ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. 13 பேர் ஆயிருக்காங்க. அதில் வினோத் அண்ட் கமருதீனுடைய ஓட்ஸ் யாருக்கு விழ போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அன்அஃபிஷியலில் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னென்ன இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட் அனாலிசிஸ் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அஃபிஷியல் ஓட்டிங் நைட் எபிசோடு வந்து முடிஞ்ச பிறகு தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரித்திரம் படைக்கிறார்கள், யார் யார் வந்து பின்னடைவை சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிகழ்வுகள் நடக்குது. ஒன்று வந்து நடு சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல இருந்து ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. மைக்கே கொடுக்கல. தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கை கொடுத்து நீங்கள் பேசலாம் அப்படின்ட்டாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுடைய பையன் வந்து வந்திருக்காரு, புதல்வன். அந்த படத்தில் நடிக்கிறார் போல தெரியுது. ஸோ அவர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து வந்திருக்காரு ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது. அவர் உள்ளே வரும் பொழுது 2-3 விஷயங்கள் நடந்தது. என்னன்னா, கானா வினோத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க, அண்ணே சூப்பராக பண்ணுறீங்க, செம்மையாக இருக்குன்ட்டு. அப்புறம் அந்த நடு சென்டர் நடிக்கக்கூடிய ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கிட்ட வந்து சூப்பர்க்கா சூப்பர்க்கா செம்மையாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க 2 பேர் தான் டாப்பில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் சொல்ல முடியாதுங்க, இந்த ஓட்டிங்கில் வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா திவாகர் 5வது இருந்தார், சரியா? திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கரகர கரகரன்னு கீழே இறக்கிட்டாங்க அன்அஃபிஷியல்லேருந்து. அதனால் நம்ம யாரையுமே சொல்ல முடியாது, இவங்க தான் வருவாங்க இவங்க தான் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் யாருனாலும் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட். இவங்க தான் வின் பண்ணணும், அவங்க தான் வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து யாரையும் ஹோல்டு பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகே, பட் உள்ளே வந்து அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா செம வைப்பு நல்லா பண்ணிட்டு இருக்காங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம Prajean, Sandra, திவ்யா மற்றும் பார்வதி இவங்க எல்லாம் ஒரு டீமாக இருக்காங்கல்ல. ஆனால் இவங்க 3 பேர் மட்டும் வைல்டு கார்டுலேருந்து வந்தக்கூடிய 3 பேர் மட்டும் பார்வதியை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. அந்த குட்டி சாத்தானை பார்த்தி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த குட்டி சாத்தான் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுது, அந்த குட்டி சாத்தாங்கிட்ட திடீர்னு நம்மளே கடிச்சு வச்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன். அதாவது நம்ம Prajean வந்து சொல்கிறாரு, திவ்யா வந்து வந்து பார்வை மேலே அவ்வளோ ஹேட்டில் வந்தாங்க. உள்ள வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காலில் சுற்றுற பாம்பு மாதிரி வந்து படுத்துட்டாங்க பக்கத்துல, பார்வதி பக்கத்தில். திவ்யாவோட கேம் வந்து டோட்டலாக ஃப்ளாட் ஆயிருச்சு. ஓகே, அவங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முதலிடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா? அதே மாதிரி Sandra Prajean நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களே, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, வந்து வந்து எல்லாத்தையும் அடிக்கிற அடிக்கிறேன் பார்வைலாம் அடிச்சுட்டு இப்போ பார்வை பற்றி நல்லா நல்லா பேசிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சாத்தான் அவ வேலையை காட்டுவா அப்படின்ற மாதிரி வந்து இல் ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் சாண்ட்ராவாக இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும் மற்றும் நம்ம அவன் பேர் என்ன திவ்யாவை பற்றி இவங்க யாருமே வந்து பேசலை. பார்வதி பொறுத்த வரைக்கும் முன்னாடி என்ன பேசுகிறாங்க அதை பின்னாடி பேசுகிறாங்க. தான் பார்வதியுடைய நல்ல ஒரு குணம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இந்த வைல்டு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணல. ஸோ இது அவங்களுடைய கேமை மாற்ற போகுது கண்டிப்பாக. சாண்ட்ராக்கெலாம் வந்து ரொம்ப இறங்கிடுச்சு பாருங்கள். சாண்ட்ராலாம் 5வது தள்ளப்பட்டாங்க, ஓட்டே இல்லை.
சரியா? பிரஜன்லாம் அதுக்கடுத்து வந்துட்டான். சாண்ட்ராக்கு அடுத்து பிரஜன் ஒட்டியே வரான். ஏன்னா ரெண்டு பேருக்கு போடுறாங்க போல. சாண்ட்ராவுடைய ஃபேன்ஸ் வந்து இப்போ பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் போடுறாங்க போல. அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் ஓட்டை கன்க்ளூட் பண்ணீங்கன்னா 5000 ஓட்டு வருது. ஸோ அப்படின்னாலும் பார்வுக்கு கீழே தான் வந்து வராங்க. சபரி தான் முந்தி இருக்க முடியும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 6000 ஓட்டு வந்து திவ்யா வாங்கிட்டு அவங்க வந்து முதலிடத்துல போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் நல்ல பாட்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறது நிரூபணமாகுது. ஆனால் மக்களுடைய ஓட்ஸ் இருக்குமாங்கிறது தெரியல. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க மக்களை ஓட்டு போட சொல்லி, நல்லா தெரியுது. பாருக்கு ஒரு சில மக்கள்கள் இருந்தாலும் திவ்யாவுக்கு ஒரு சில மக்கள்கள் இருந்தாலும் ஓட்டிங்கில் பாட்ஸ் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி தெரியுது. சபரியில் என்ன விளையாண்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ ஓட்டு வருது, 4000 ஓட்டு வந்திருக்கு. எப்படிங்க? விக்ரம் அவனுடைய வேலைக்கு பார்வதி நல்லா செய்கிறதுக்கு போடுறானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலான்னு வைங்க. பட் இருந்தாலும் சாண்ட்ரா அதுக்கடுத்து வராங்க, வியானா அதுக்கடுத்து கொஞ்சம் முன்னாடி வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. போன வட்டம் ரொம்ப கீழே இருந்தாங்க, இப்போ பரவாயில்ல வியானா இறங்கி வராங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பிரஜின் கொஞ்சம் ஏறுறாப்புல, அரோரா ஏறுறாங்க, கனி சுபிக்ஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. கடைசி 3 இடத்தில் ரம்யா, அமித் மற்றும் கெமி. கெமிக்கு தான் ஓட்ஸே இல்லைங்க. கெமிக்கு யாராவது சொன்னீங்கன்னா ஓட்டு போடுங்க. ஏன்னா கெமி எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய லிஸ்ட்டில் யார் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரோராவும் கெமியும் தான். பட் அரோராவுக்கு ஷார்ப்பாக இருக்கே, எப்படி அந்த ஓட்டு போடுற மக்களை மட்டும் எங்கன்னு நான் தேடிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் யாரும் போட முடியாதுல்ல, வேற லெவல் பண்ணுறாங்கல்ல, நமக்கே வந்து அப்படியே ஆடி போயிடுது, அசந்து போயிடுறேன் நானே. அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்போ கெமி தான் இந்த வாரம் பாயாசமா இல்லை அமிதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வைல்டு கார்டுலேருந்து அமித் வந்து ஒன்றுமே பண்ணல இது வரைக்கும் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது. கெமியும் அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டிலேருந்து முதல் இருந்து இருக்கிறதுனால அவங்களும் ஒன்றும் பண்ணல. ஸோ இப்போ இருக்கிறவங்களா அப்போ இருந்து வந்தவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அப்போ இருந்து வந்தவங்க தான் தோணுது. கெமி ரொம்ப விசிபிளாக இல்லை, அமிதாச்சும் கொஞ்சம் ஃபைட் பண்ணுவாருன்னு தோணுது எனக்கு. ஸோ இதுதான் இப்போதைக்கு ஓட்டிங் நிலவரம். சரி, இப்போ இது எப்படி சேஞ்ச் ஆகும், ஏதாவது வாய்ப்பு இருக்கா சேஞ்ச் ஆகிறதுக்கு? ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த வாரம் என்ன டாஸ்க் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்றீங்களா? ஆமாங்க, சம்பந்தம் இருக்கிறது. ஸோ என்ன டாஸ்க் அப்படின்னு வச்சு அவங்களுக்கான அந்த ஓட்டு வந்து விழும். போன வட்டம் ராஜாங்க டாஸ்கில் திவாகருடைய அந்த லீலைகள் நல்லா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேட் வந்துருச்சு. அதனால தான் பயங்கர ஓட்டு குறைஞ்சிச்சு. அந்த மாதிரி இந்த வட்டம் யார் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரப்போகிறான், யார் மேலே போக போகிறான் அப்படிங்கிறது தான் சின்ன ஒரு டிஸ்கஷன். ஓகே சொல்லிட்டு முடிச்சிருவோம். திவ்யா பொறுத்த வரைக்கும் டாஸ்க் எப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அவங்க டாஸ்க் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக இல்லை, நல்லா பேச்சு திறமை இருக்குது. சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசுகிறாங்க, அதனால் ஓகே. பாருவுக்கு ஏதாவது கெட்ட போகிறது ஏதாவதுன்னா அவங்க வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க. ஸோ பாருவுக்கு திவ்யா முந்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போயே டஃப் ஃபைட் தான் போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஃபைட். அடுத்து சபரி, எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு டெடிகேஷனான ஒரு மனுஷன் தான். ஒரு எந்த டாஸ்க்னாலும் நல்லா ஆடுவார் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவருக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. விக்ரம் பன்முக கலைஞன், விக்கல்ஸில் பார்த்துருக்கீங்களா, அவருடைய ஸ்டெப்பு டான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பின்னி பெடல் எடுப்பாப்புல. ஸோ மேபி அவர் வந்து சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கூல் டாஸ்க்குன்றாங்க, ஸ்கூல் டாஸ்க்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சாண்ட்ரா பர்ஃபெக்டாக வருவாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த டாஸ்க்கை வச்சு தான் எப்படி போகிறதுன்னு தெரியல. ஆனால் இப்போ கேம் வச்சு நம்ம பார்க்கும்போது டாஸ்க் வச்சு பார்க்கலாம். Prajean, அரோரா, கனி, சுபிக்ஷா, ரம்யா, மித், கெமி இவங்க எல்லாருமே டாஸ்க் அவருடைய புரிதலே வந்து இல்லாமல் இருக்காங்க. நான் சொன்னவங்க எல்லாருமே. சாண்ட்ரா விட்டுருங்க, சாண்ட்ரா வரைக்கும் ஓகே, வியானா வரைக்கும் ஓகே. இந்த அரோராலேருந்து நான் சொல்கிறேன், அரோரா, கனி, சுபிக்ஷா, ரம்யா, அமித், கமி, கெமி இது யாருமே டாஸ்கில் அவரை புரிதல் கிடையாது, எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கணும். சுபிக்ஷா கூட வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்கில் அந்த அளவுக்கு இல்லை, நம்ம வந்து ஏதாவது வந்து எஜுகேட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ ஆனால் பிளான்ட்டாக நல்லா விளாட்றாங்க சுபிக்ஷா. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் வியானா கிட்ட கேட்டு கேட்டு கொஞ்சம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சரி, டாஸ்க் விட்டுருங்க, இண்டிவிஜுவல் பிளேக்கு வருவோம். யார் நல்லா பண்ணுறா? திவ்யா, பாரு, சாண்ட்ரா, பிரச்சனை எல்லாம் குரூப் கேம் இருக்காங்க. ஸோ ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது வந்து செட் ஆகுமான்னு தெரியல. பாருவை எப்போனா அடிக்கலாம், அப்படி அடிக்கிறப்ப பாருவோட ரைஸ் எப்படி இருக்கும் அதை வச்சு கேம் போகும். இன்னொன்று சபரி, விக்ரம் அந்த குரூப்பு. ஸோ அவங்க எப்படி ஆட போகிறாங்க கேமை? விக்ரம் வந்து பாரதி தவிர வேறு யார்ட்டையும் கேம் ஆடல. சபரியும் அதே நிலைமை தான் போயிட்டுருக்கு. ஸோ எல்லா இடங்களிலும் அவங்களுடைய உண்மை முகத்தை வெளியே கொண்டு வரணும், அப்போ தான் ரசிப்பாங்க. ஸோ இது ரெண்டு பண்ணுறாங்களாம் பார்ப்போம். பிரஜின் அவர் பொண்டாட்டி சாண்ட்ரா எப்போ விட்டு வராரோ, சாண்ட்ரா எப்போ அவங்க புருஷன் பிரஜினை விட்டு வராங்களோ அப்போ வந்து கேம் ஹைலைட் ஆயிரும். அரோரா கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டு இருக்கு கேமு. வியானாவும் இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது வாக்குகள். சுபிக்ஷா இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஓப்பன் அப் ஆகணும்னா முடிஞ்சு. ரம்யா அதே கதி தான், கனியும் அதே கதி தான். அமித் அண்ட் கெமி இன்னும் ஓப்பன் ஆகணும் இல்லை, ஓப்பன் ஆகியே ஆகணும், இல்லாட்டி சங்கு உயிர் வாங்கி போதும்டா அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதுதான் இப்போதைக்கு ஸ்டாண்டிங்ஸ். ஓகே, ஸோ நாளைக்கு அஃபிஷியல் ஓட்டிங் ரெண்டு தான் வீடியோ போடுவேன். 11 மணி ஒன்று, 8 மணி ஒன்று. சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க அஃபிஷியல் ஓட்டிங் ரிசல்ட்டுக்கு. ஓகே.